வன்னியர்களுக்கு 20% தனி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினர் நான்காவது கட்ட அறப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வன்னியர்களுக்கு 20% தனி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் பட்டுப்பாண்டியன், மாநில வன்னியர் சங்க துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமையில் மனு கொடுக்கும் அறப்போராட்டம் நடைபெற்றது. Padappai யில் உள்ள குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர் ஒன்று திரண்டு மோட்டார் சைக்கிளில் ஊர்வலமாக Padappai நோக்கி புறப்பட்டனர். இதில் வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி வன்னியர் புராண கூத்து மற்றும் வீரக்கலையான சிலம்பம் நடைபெற்றது. குன்றத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பாமகவினர் மனு கொடுக்க சென்றபோது வட்டார வளர்ச்சி அலுவலர் இல்லாததால் பாமகவினர் அதிருப்தி அடைந்தனர். இதனால் வட்டார வளர்ச்சி அலுவலக வாயிலில் அமர்ந்து பாமகவினர் தர்ணாவில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினரிடமிருந்து கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டார். இதில் மாவட்ட அமைப்பு செயலாளர் அரவிந்தராஜ், மாவட்ட துணைத் தலைவர் கருகை மனோகரன், மாநில இளைஞர் சங்க துணைச் செயலாளர் மகேஷ், மாநில மாணவரணி துணை செயலாளர் ராஜவர்மன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காந்தி வீரபாகு, பசுமை தாயக மாவட்ட செயலாளர் சந்திரசேகர், மாவட்ட துணை செயலாளர்கள் Padappai சீனிவாசன், தனசேகர், பாமக நிர்வாகிகள் வாசுதேவ முதலியார், ஆரம்பாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கரசங்கால் சங்கர், சோமங்கலம் சேகர், வட்டம்பாக்கம் ராமலிங்கம், ஜெயவேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சடகோபன், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயகாந்தன், தேவேந்திரன், வெங்கடேசன், ஒன்றிய தலைவர் சிவலிங்கம், குன்றத்தூர் ஒன்றிய தொழிற்சங்க தலைவர் ஆட்டோ சரவணன், ஒன்றிய மகளிரணி செயலாளர் ஜமுனா ராணி, ஒன்றிய மகளிரணி தலைவர் பாரதிராஜ், ஒன்றிய மகளிரணி பொருளாளர் அன்பரசி, ஐயப்பந்தாங்கல் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தியாகு, சபாபதி, ரவிக்குமார், முனைவர் ரவி, ஊடகப் பேரவை தமிழ்ச்செல்வம், பழனி, ராஜேஷ், பாஸ்கர், குமார் படையாச்சி, ரமேஷ், பாபு, வேலு, ஆட்டோ வெங்கடேசன், செஞ்சி தனசேகர், திருஞானகுரு, பாண்டியன், சிவா, நாகராஜ், திருவேங்கடம், பன்னீர்செல்வம், அருணகிரி, தமிழ் இளைஞர் சங்கத்தினர் ராஜா, சரவணன், மகேஷ், வசந்த், சுந்தரமூர்த்தி, மாணவரணியினர் வினோத், சூர்யா, தீனா, தரணி, தினேஷ், அஸ்வின் உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.
வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு கோரி இன்று நான்காம் கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பையிலே வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்பு மனு கொடுக்க வந்தோம். வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள், பிடிஓ அவர்கள் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் எங்களை காக்க வைத்து இந்த மனுவை வந்து பெற்றுக்கொண்டார். அடுத்த கட்ட போராட்டமாக வருகின்ற 8/1/2021 அன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு கொடுக்க ஐயா அவர்கள் உத்தரவின் பேர் கொடுக்க உள்ளோம். அதேபோல் வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஐயா அவர்கள் எந்த போராட்டம் சொன்னாலும் இந்த குன்றத்தூர் ஒன்றிய சார்பாகவும் காஞ்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் அதை நாங்கள் செவ்வேனு செய்து முடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.